வேலும் மயிலும் சேவலும் துணை. சுமார் ஐநூறு ஆண்டுகட்கு முன்பு திருவண்ணாமலையில் முருகப்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு முத்தை தரு பத்தித் திருநகை என அடியெடுத்து கொடுத்து அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழ் பாடல்கள் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்டவை என்றாலும் நமக்கு இப்போது கிடைக்கப் பெற்றவையோ ஆயிரத்தி நானூறுக்கும் சற்று குறைவே. திருப்புகழ் ஒரு மகா மந்திரம். திருப்புகழ் கேட்கும் இடத்தில் முருகப்பெருமான் வருவார் என்பது நம்பிக்கை. திருப்புகழை கற்க, திருப்புகழை கேட்க, திருப்புகழை நித்தம் ஜெபிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முத்தி எளிதாகும். கலியுக இடர்களை வென்று முக்தியடைய அருணகிரிநாதர் மூலமாக முருகப்பெருமான் வழங்கிய ஒரு அற்புத படைப்பு திருப்புகழ். நமக்கு கிடைக்கப்பெற்ற அத்தனை திருப்புகழ் பாடல்களையும் ஒலி வடிவத்தில் பதிவிடும் ஒரு முயற்சியாக Thinam Thinam Thirupugazh என ஒரு யூடியூப் சேனலை கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் தொடங்கி இதுவரை எண்ணூறுக்கும் மேற்பட்ட திருப்புகழ் பாடல்களை பதிவிட்டுள்ளேன். முருகப்பெருமான் அருளால் மிக விரைவில் மீதமுள்ள பாடல்களையும் பதிவிட முயற்சிக்கின்றேன். இதுவரை ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்த பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட முருக பக்தர்களுக்கும் மற்றும் திருப்புகழை எந்த ஒரு விதத்திலோ பாடவோ கேட்கவோ செய்த அனைத்து முருக பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்கின்றேன். திருப்புகழ் பாராயணம் செய்ய விரும்பும் அன்பர்களுக்காக முதல் அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீட்டிற்கும் ஒரு திருப்புகழ் என ஆறு எளிய திருப்புகழ் பாடல்களை திருப்புகழ் பாராயண பகுதி ஒன்றில் பார்க்கலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை. அறுபடை வீடுகளுள் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் திருப்புகழ். சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலந்துஞ்சித் திரியாதே, சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலந்துஞ்சித் திரியாதே, கந்தனென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ, கந்தனென்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ, தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா, தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா, செந்திலங்கண்டிக் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே, செந்திலங்கண்டிக் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே, தென்பரங்குன்றிற் பெருமாளே.
சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலந்துஞ்சித் திரியாதே கந்தனன் என்று துணை நாளும் கண்டு கொண்ட அன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா செந்திலங்கண்டிக் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே தென்பரங்குன்றிற் பெருமாளே தென்பரங்குன்றிற் பெருமாளே. அறுபடை வீடுகளுள் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருப்புகழ். வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகந்த எங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழுங்குழந்தையோடு மண்டலங்குலுங்கு அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. கொந்தளைந்த குந்தளந்தளைந்து குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கையங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கையங்கள் தாராய். சந்தடர்ந்தழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை சென்ப தங்குள் செந்தில் வாழ்வே தன்கடங்கடந்து சென்று பண்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புணம்பு குந்து கண்டிரைஞ்சு கோவே. அந்தகன் கலங்க வந்து கந்தரங்கலங்க சிந்து ரஞ்சிறந்து வந்தலம்புரிந்த மார்பா அம்புனம்புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்த ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அம்புனம்புகுந்த நண்ப சம்புனன் புரந்தரந்த ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. தின்புணம்புகுந்து கண்டிரைஞ்சு கோவே செஞ்சதங்கை தங்கு பங்கையங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கையங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கையங்கள் தாராய் செஞ்சதங்கை தங்கு பங்கையங்கள் தாராய். மூன்றாம் படைவீடான பழனி என்னும் திருவாவினன்குடி திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மாதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனை உந்தன் அடிசேராய், திரியுமடியேனை உந்தன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா, மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, பெருமாளே. நான்காம் படைவீடான திருவேரகம் என்னும் சுவாமிமலை திருப்புகழ். காமியத்தழுந்தி இழையாதே காலர்கை படிந்து மடியாதே, காமியத்தழுந்தி இழையாதே காலர்கை படிந்து மடியாதே. ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்த மருள்வாயே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்த மருள்வாயே, ஓவியத்தில் அந்த மருள்வாயே. தூமமை கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா, தூமமை கணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா. ஏமவர்ப்புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஏமவர்ப்புயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஏரகத்தமர்ந்த பெருமாளே, திருவேரகத்தமர்ந்த பெருமாளே. ஐந்தாம் படைவீடான திருத்தணிகை திருப்புகழ். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்தது அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு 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 தன் தன பேரி. தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு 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 தன் தன பேரி. தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு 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 தன் தன பேரி. தடுட்டுடு டுடு துண்டென துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடு சூரர். தடுட்டுடு டுடு துண்டென துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடு சூரர். சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெரு கொளுத்தும் கதிர்வேலா. சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய். இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். எனது முன்போடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர் காமம் உடையோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர் காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. செககன சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. மலைமிசை மேவு பெருமாளே.